ஒரு 2-3 கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு நம்ம அந்த நிகழ்ச்சியை அழகாக முடிச்சிடலாம். முதல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களுடைய இளமை காலம் எப்படி இருந்துன்னு கேட்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஜில் ஜில் ஜில்னு சட்டையெல்லாம் போட்டு சும்மா சின்ன பையன் மாதிரி மினிக்கிட்டு இருக்கேன்ல, இதெல்லாம் இது வந்து டூப்ளிகேட் ஆள், இது வேஷம் போட்ட நடிகன். என்னுடைய இளமை காலமெல்லாம் நீங்கள்லாம் கற்பனையே பண்ண முடியாது. நீங்கள்லாம் வந்து கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைங்க. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? நான் பிறந்தோடனே எங்கள் அப்பா செத்து போயிட்டார். எங்கள் அப்பா கருப்பா சேப்பான்னு தெரியாது. நான் 10 மாதம் குழந்தையா இருக்கும்போது எங்கள் அப்பா இறந்து போயிட்டார். கூட வந்து ஒரு அண்ணன் இருந்தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து 4 வயசுக்கு மேலே பிளேக்கில் எங்கள் அண்ணன் போயிட்டான். படிக்கிறதுக்கெல்லாம் வசதிகள் கிடையாது, சாப்பாட்டுக்கு வசதி கிடையாது. பஞ்ச காலத்தில் உங்களுக்கெல்லாம் கற்றாழைன்னு அந்த ஆத்தோரத்தில் வந்து கற்றாழைன்னு ஒரு பகுதி இருக்கும், ஒரு செடி வளர்ந்துருக்கும். அந்த கற்றாழை வந்து இலைகள்லாம் வெட்டிட்டு அடிமரத்தில் கடப்பாறை போட்டு நம்புனா கிழங்கு ஒன்று வரும். அந்த கிழங்குல கொண்டு வந்து பெரிய முடாவில் அந்த கிழங்கை பீஸ் பீஸாக வெட்டி போட்டு 10-20 கருப்பட்டி தட்டி உள்ளே போட்டு புளி இவ்வளோ பெரிய புளி நார்த்த புளியை போட்டு தண்ணி ஊற்றி 24 மணி நேரம் அந்த முடாவில் வேக வைப்பாங்க. வெத்தாங்கன்னா அந்த கத்தாழம் கிழங்குல இந்த கருப்பட்டி ஜூஸும் புளி ரசமும் இறங்கி திருநெல்வேலி அல்வா கலர் இருக்கும். அதுதான் உணவு. காலையில் 2 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா அரை மணி நேரத்தில் லூஸ் மோஷன் போகும். அதுதான் நான் இளமை காலத்திலே என்னை சுற்றி இருந்த மக்கள் சாப்பிட்டது. தேனை வரகு, அது அரிசி சோறுங்கிறது பொங்கச்சோறு. பொங்கல் அன்று, தை பொங்கல் அன்று மட்டும்தான் பொங்கல் சோறு சாப்பிடுவோம். 10 நாள் தெனை வரகு சாமை, இதுதான் எங்களுடைய சாப்பாடு. இப்படி இருந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலில் இப்போ போனி வந்துச்சு. ஸ்கூலில் எப்படி படித்தான்? பள்ளிக்கூடம்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாம் அப்புறம் ராஜா பாருங்கள், சேது குணமெல்லாம் 7 தலைமுறைக்கு நீங்கள் இந்த ஆளுக்கு நன்றி சொல்லணும். பள்ளிக்கூடம் கிடையாது. நாங்கள் படிக்கும் போது பிள்ளையார் கோயிலில் மணி அடிச்சுக்க பிள்ளையார் கோயிலில் தெருவில் போய் மண் அள்ளிட்டு வருவோம். 2 கையில மண் அள்ளிட்டு வந்து அந்த மாதிரி சமணம் போட்டு உட்காந்து அந்த மண்ணை குமிச்சிட்டு அந்த மண்ணை அப்படி லெவல் பண்ணி விட்டு அதுதான் ஆனா ஆவனா மண்ணில் இந்த விரல ஆனா ஆவனா எழுதி பழகுவோம். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிச்சுட்டு அப்புறம் வந்து பக்கத்து ஒரு கலங்களுக்கு போனோம். அங்கே போகும்போது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இங்கே உங்கள் நீதிபதி உள்பட எல்லாமே சின்ன பிள்ளைங்க தான். நான் எனக்கு உரிமைக்கு சின்ன பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு நான் வெள்ளைக்காரங்காலத்தில் பிறக்கல. நீங்கள்லாம் நாடு சுதந்திரம் அடைஞ்சா பிறந்திருக்கீங்க. இந்த இது சாமியார் இருக்கார, திருவள்ளுவர் சாமியார் எல்லாருமே பின்னாடி பிறந்தவங்க. நான் வந்து வெள்ளைக்காரன் நாட்டை ஆண்டுட்டு இருக்கும்போது பிறந்தவன். நான் படித்த புத்தகத்தில் வாழ்க வாழ்கவே நமது மன்னர் வாழ்கவே, 5ஆம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே. நீங்கள் சொன்னீங்களே நீராரும் கடல் உடுத்த, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு. வெள்ளைக்காரன் ஆண்டுட்டு இருக்கான். ஐந்தாம் ஜார்ஜ் மன்னன் வாழ்க வாழ்கவே, நமது மன்னர் வாழ்கவே, ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் வாழ்கவே. அதான் பாட புஸ்தக பாட்டாக இருக்கும். திடீர்னு ஒரு நாள் எல்லாம் கூப்பிட்டு வாங்க படம் கூப்பிட்டு போய் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க. என்னென்னு கேட்டேன், கொடி ஏற்றுனாங்க. என்னென்னு கேட்டேன், நாடு சுதந்திரம் அடைஞ்சிச்சுனாங்க. ஒரு 4-5 வயசு பையன், சுதந்திரம்னு என்னன்னு தெரியாது, ஆனால் கொடுத்த ஆரஞ்சு மிட்டாய் ஞாபகம் இருக்கு. மஞ்சள் கலரு சிவப்பு கலர் ஆரஞ்சு மிட்டாய் கொடுத்தாங்க. என்னன்னு கேட்டால், நாடு சுதந்திரம் அடைஞ்சப்ப ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிட்னாங்க. ஓ, சுதந்திரம் அடைஞ்சு ஆரஞ்சு மிட்டாய் கொடுப்பாங்களா அப்படின்னு ஆரஞ்சு மிட்டாய் தான் இன்னும் ஞாபகம் வச்சிருக்கு. அப்படி ஆரம்பிச்சு <clears throat> 1ஆம் கிளாஸ்க்கு 1 ரூபா, 2ஆம் கிளாஸ்க்கு 2 ரூபா, 3ஆம் கிளாஸ்க்கு 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா. பிரைவேட் பள்ளிக்கூடம் ஞாபகம் வச்சுக்கோ. காமராஜ் காலத்து இலவச பள்ளிங்கிறீங்க. நாங்கள் படித்தப்போ 1ஆம் கிளாஸ்க்கு 1 ரூபா, 2ஆம் கிளாஸ் 2 ரூபா, 3ஆம் கிளாஸ் 3 ரூபா, 4ஆம் கிளாஸ் 4 ரூபா கொடுத்து படிக்கணும். நான் எங்கள் அக்கா வந்து என்னோட 2 வயசு பெரியவங்க. அக்கா வந்து 3ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறா, நான் வந்து 2ஆம் கிளாஸ் படிக்கிறேன். இப்போ 3ஆம் கிளாஸ்க்கு 3 ரூபா, 2ஆம் கிளாஸுக்கு நான் படிக்கிற 2 ரூபா, 5 ரூபா ஆச்சு இல்லையா? சவரன் விலை என்ன இன்னைக்கு என்ன தெரியல, 7,000 10,000 எவ்வளோ சவரன் விலை இப்போ? சவரன் எவ்வளோ? 60,000 எழுதாங்கிறாங்க, தெரியாது. சவரன் விலை நான் இப்போ வந்து 12 ரூபாய், வெறும் 12 ரூபா சவரன் விலை. அப்படி இருக்கும்போது அப்பா கிடையாது, அம்மா கூலி வேலை பார்த்துட்டு இருக்கிறா. அப்போ ஒரு மாசத்துல 3 ரூபா பொண்ணுக்கு, பையனுக்கு 2 ரூபா, 5 ரூபா ஆகி போச்சு. 12 ரூபாயில பாதி ரேட் ஆகுது. அப்போ பாதி சவரன் வந்து மாதம் மாதம் செலவு பண்ண முடியாதுன்னு எங்கள் அக்கா நிறுத்திட்டாங்க. எங்கள் அக்கா, நீங்கள்லாம் கொடுத்து வச்ச குழந்தைங்க, நீங்கள்லாம் படிக்கிறீங்க, பொட்டை பிள்ளைய படிக்க வைக்கல. எங்கள் அக்கா 3ஆம் கிளாஸ்க்கு மேலே படிக்கவே இல்லை, 70 வருஷம் செத்து போயிட்டான். அப்படியெல்லாம் துன்பப்பட்டு நாங்கள் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் சூலூர் பள்ளிக்கூடத்துக்கு போனோம். நான் டோட்டலாக படித்து பார்த்தேன், SSLC வரைக்கும் நான் 1ஆம் கிளாஸ்லேருந்து ஃபீஸாக கட்டினது 375 ரூபா. ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ surya Karthi கூட ப்ரீ கேஜி போகிறதுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறானுங்க, தெரியுமா உங்களுக்கு? ப்ரீ கேஜின்னு என்ன, அது ஒன்றுக்கு கூட போக தெரியாது குழந்தைக்கு. எல்கேஜி இல்லை, யூகேஜி இல்லை, அது கீழே ப்ரீ கேஜி விளையாடுற வயசு, அதுக்கு 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க ஃபீஸு. அப்போது நான் வந்து 7 வருஷம் படிக்கிறதுக்கு நான் செலவு பண்ண தொகை வந்து 375 ரூபா. புரிஞ்சுட்டிங்களா? கடைசி வருஷம் 5.25 ரூபா ஃபீஸ் கட்டியாச்சு, மந்த்லி ஃபீஸ் 5.25 ரூபா. இப்படி தான் ஒரு 2 நாள் கழிச்சு அம்மா கிட்ட போய், அம்மா ஒரு 11 ரூபா 50 பைசான்னு. என்னடா இது என்னடா கேட்டாங்க. இது பப்ளிக் எக்ஸாமு, பொது பரீட்சையாமா, உயர வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இருக்கிற பெரட்டி கட்டி 11 ரூபா 50 பைசா 2வது நாள் கொடுத்துட்டாங்க. 3வது நாள் போய் தலையை சொரிஞ்சேன். இப்போ என்ன என்னங்க, 6 7 8 9 10 11 6 வருஷம் என் கூட படித்த பசங்க 25 பேர், பொண்ணுங்க ஒரு 10 பேர், வாத்தியாருங்க 6 7 8 9 10க்கு அந்த கிளாஸ் டீச்சர்ஸு, மற்ற social studies, science master, drill master எல்லாம் 10 வாத்தியார். 10 வாத்தியார் இந்த பிள்ளைங்க பசங்களை வச்சு ஒரு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறது 5 ரூபாய் கேட்டேன். கொன்னே போடுவேன். அம்மா என்ன சொன்னாங்க, கொன்னே போடுவேன். இந்த ஃபோட்டோ என்ன அழுகுதா?
சோளப்பயிர் அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க, அறுவடை கூலி கொடுப்பேனா உனக்கு ஃபோட்டோ காசு கொடுப்பனாடா அப்படின்னாங்க. நம்ப மாட்டேங்க. மத்தியானம் 3:30 மணி இந்த பள்ளிக்கூடத்தை பார்க்கும்போது அவங்கள கொடுத்து வச்ச குழந்தைங்க 3:30 மணி எல்லா பெஞ்சில் எடுத்து போடுறாங்க, நல்லா கூட உட்காடுறாங்க. என்ன மாதிரியே ஃபர்ஸ்ட் செகண்ட் ரேங்க் வர பசங்களுக்கு வீட்டில் காசு கொடுக்கல. நாங்கள் 3 பேர் பைய தூக்கி தோளில் போட்டு அப்படியே வெளியே போயிட்டு இருக்கிறோம். எங்கடா போடுறீங்க அப்படின்னாங்க. வீட்டுக்குன்னா குரூப் ஃபோட்டோ, அது காசு கொடுத்தவங்க தேவை அப்படி போட்டோம் அப்படின்னா, ஓ காசு கொடுக்கலையான்ட்டு பரவாயில்ல ஃபோட்டோவில் நின்று போனாங்க. அது தன்மானம் தவிர்க்குது, சும்மா தான் நிற்க முடியாது, மன்னிச்சு கொண்டு போயிட்டேன். நம்ப மாட்டேங்க, நான் வந்து 40 வருஷம் 192 படத்தில் நடிச்சிருக்கிறேன். 192 படத்தில் நடிச்சிருக்கேன். 175 படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்கிறேன். 87 கதாநாயகி ஞாபகம் வச்சுக்கணும், யோ நீதிபதி, 87 கதாநாயகி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நடிச்சிருக்கிறேன். அவ்வளவு நடிச்சு இது வரைக்கும் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோடி ஃப்ரேமில் என் மூஞ்சி இருக்குது. இந்த முகம் 4 கோடிக்கு மேலே ஃப்ரேமில் இருக்குது. ஆனால் அந்த 5 ரூபா ஃபோட்டோ இல்லை. உங்கள் வீட்டிலாம் போய் ஏதாவது குரூப் ஃபோட்டோ பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணி வரும், இந்த ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்னு. அதுக்கப்புறம் 50 வருஷம் வெயிட் பண்ணி அதே பள்ளிக்கூடத்தில் 2007 போய் அதே பள்ளிக்கூடத்தில் கூட படிச்ச 5-6 பொண்ணுங்க எல்லாம் கிளவி ஆகிட்டாங்க. நான் கிழவன் தானே, அஞ்சாறு பொண்ணுங்க பாட்டி ஆகிட்டானுங்க. நான் பள்ளிக்கூடத்தில் 2 வாத்தியா உயிரோடு இருந்தாங்க. எல்லாம் எந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்காம விட்டோமோ அதே இடத்துல 50 வருஷம் கழிச்சு போய் அங்கேயே நான் ஃபோட்டோ எடுத்து என் கையில் வச்சிருக்கேன். நான் ஃபோட்டோ வச்சிருக்கேன். அது மட்டுமல்ல, அந்த பள்ளிக்கூடத்தை தத்து எடுத்துக்கிட்டேன். அந்த பள்ளிக்கூடத்தை தத்தெடுத்து முன்னாள் மாணவர் அறக்கட்டளை ஒன்று துவக்கி வச்சு இப்போ கிட்டத்தட்ட 2010 இன்னைக்கு வரைக்கும் 14 ஆண்டுகளாக இந்த பஞ்சாயத்து யூனியனில் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வரக்கூடிய 20 குழந்தைகளுக்கு ஒரு பரிசு தொகை நீ கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி பரிசு தொகையை 2000 3000 வந்து 25 மாணவர்களுக்கு ஒவ்வொரு வருஷம் கொடுக்குறோம். அதில் ஒரு போன வருஷம் உங்கள் ஆள் உங்கள் தாளாளர் வந்து சேதுக்கு முன்னாடி 5 லட்சம் ரூபா நன்கொடை கொடுத்தாரு. அவருக்கு இந்த நேரத்தில் அவர் நன்றி தெரிவிக்கிறேன். கொஞ்சம் ஃபண்டு கம்மியாக இருக்குன்னா என்னன்னா இப்போ தரேன்னு சொல்லிட்டு 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாரு. அந்த ஃபண்டுலேயும் கொஞ்சம் வரக்கூடிய வட்டியை தான் குழந்தை கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி எங்கள் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த நாளை என் வாழ்நாளே நான் மறக்கவே மாட்டேன். பல இடங்களுக்கு போயிருக்கிறேன். இப்படி ஜெகஜோதியா தீபாவளி பார்க்குற மாதிரி இருக்குது, சிரிச்சிருக்கிற குழந்தைகளை பார்க்குற மாதிரி இருக்குது. எல்லாம் பச்சை குழந்தைங்க, எல்லாமே 10 வயசு 5, எல்லாம் 5 வயசு கீழே இருக்குது. இந்த பக்கம் பெரியவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சூழலை நான் பார்த்ததே இல்லை. இங்கே உட்கார்ந்துருக்கிற நீங்க, உங்க தாய்மாருங்க, இந்த அம்பத்தூர்ல இருக்கிறவங்க, மெட்ராஸ் இருக்கிறவங்க, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, இந்தியாவில் இருக்கிறவங்க, உலகம் பூரா இருக்கிற எல்லா மக்களும் எல்லா வளமும் நலமும் பெற்று 100 ஆண்டு வாழ வேண்டும் என்று கபில புலவன் 99 பூ சொல்லியிருக்கிறான். அது புன்சிரிப்புன்னு சேர்த்து 100 பூ. இந்த 100 பூவை மானசீகமாக தூவி நீங்கள் எல்லோரும் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடுகின்றேன். அந்த பூவோட பேரு வள்ளிதழ் ஒன்சங்காந்தல் ஆம்பல் அனச்சம் தன்கைய கோவிலை குறிஞ்சி வெட்சி செங்கொடு வேரி தேமா மணிச்சகை உறுதினார் அவள்தொத்து உந்தூள் கூவிளம் எரிபொலை எருளம் சுள்ளி கூவரம் வடவனம் வாகை வான்பூங்குடசம் எருவை செருளை மணிப்பூங்கருவிளை பைனி வாணி பல்லன குரவம் பசும்படி வகுளம் பல்லன காயா விரிமலர் ஆவரி வேரல் சூரல் குறியை பூளை குறுந்தங்கன்னி குறுகலை மருந்தம் விரிபூங்கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாதிரி செறிந்தி அதில் பெருந்தன் சண்பகம் கரந்தை குழவை கடிகமிழ் களிமா பல்லை தாழை கல்லூர் முல்லை கொல்லை புடவம் சிறுமாரோடம் வாடை வள்ளி நீண்ட நெய்தல் தாழை தளபம் கொண்டாட்டாமலை ஞாழல் மொபல் நரந்தன் கோகுடி சேடல் செம்மல் சிறுசங்குழலி கோடல் கைதை கொங்குமுதி நறுவடை காஞ்சி மணிக்குலை கல்கமல் நெய்தல் பாங்கர் மராம் பல்புந்தணக்கம் இங்கே லெவம் தூங்குழல் கொன்றை அரும்பு அமலாத்தி நெடுங்குடி வகை பகன்றை பலகாசம் பல்பும்புண்டி வஞ்சி பிச்சகம் சிந்துவாரம் தும்பை துழாய் சுழற்பூந்தோந்தி நந்தி நரவம் நரம்பூர் நாகம் பாரம் பேரம் பைங்குழு கத்தி ஆரம் கால்வி கடியில் முன்னை நரந்தம் நாகம் நள்ளு நாடி மாயில் குந்தும் வேங்கை பெறவும். இந்த பூவெல்லாம் உங்க எல்லாரும் மேலே தூவி நீங்க எல்லோரும் பல்லாண்டு வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ, பல்லாண்டு வாழ வேண்டும்.